திமுகவினரை அதிமுகவில் இணைத்த ஒருவாரத்தில் அதே ஊரில் மேடை அமைத்து அதிமுக கிளை செயலாளர் உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் முன்னூறு பேர் அதிரடியாக திமுகவில் இணைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி கொம்மேப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட அகரம் முருகன் கோவில் பகுதியில் கடந்த வாரம் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் கே பி முனுசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருந்தனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அதே ஊரான அகர முருகன் கோவில் கிராமத்தின ஏடிஎம்கே கிளை செயலாளர் உட்பட அதிமுகவினர் மாற்றுக் கட்சியினர் என முன்னூறு பேர் ஒசூர் எம்எல்ஏ பிரகாஷ், இளைஞரணி மாநில துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் அதிரடியாக திமுகவில் இணைந்துள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை நெசவாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, சூளகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் முனிவெங்கடசாமி ஆகியோர் செய்திருந்தனர். கொம்மை ஊராட்சி ஏற்கனவே திமுக வலுவான பகுதி என்கிற நிலையில் அதிமுகவினரை திமுகவில் சேர்த்து அதிரடியாக களமிறங்கி உள்ள நிலையில் மேலும் பலரும் அடுத்தடுத்து திமுகவில் இணையும் நிகழ்வுகள் நடப்ப இருப்பதாக கூறுகின்றனர். இந்த கூட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் நாகேஷ், பாக்யராஜ், வேப்பனஹள்ளி முன்னாள் எம்எல்ஏ முருகன், வீரா ரெட்டி, சூளகிரி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் டி பி முனிச்சந்திரன், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.